வணக்கம்.
வணக்கம். யாழ் மறை அலை தொலைக்காட்சியின் CATHOLIC செய்திகள். செய்தியாசிரியர் அருட்தந்தை ANTON STEPHEN. செய்திகளுடன் இணைந்திருப்பவர்கள் JULIET ஜோசப்,
அபிசா கணேசலிங்கம்.
விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன் தலைப்புச் செய்திகள். கடவுளின் கொடையை பிறருக்காக பயன்படுத்துவோம். திருத்தந்தை 14ஆம் லியோ.
வறுமை தவிர்க்க முடியாதது அல்ல, பேராயர் கபிரியலே காச்சா.
கர்தினால் ரோச் அவர்கள் வடக்கு கிழக்கு மறைமாவட்ட குருக்கள் துறவிகளை மடுத்திருத்தலத்தில் சந்திக்க ஏற்பாடு.
கனியமண் அகழ்வு மற்றும் காற்றாலை மின் உற்பத்தி நடவடிக்கைகளுக்கு எதிராக MANNAR இல் 14 நாட்களாக தொடர் போராட்டம்.
MANNAR மடுத்திருத்தல ஆவணி மாத திருவிழாவில் 6 லட்சத்துக்கும் அதிகமான பக்தர்கள்.
கிளிநொச்சி விவேகானந்த நகரில் அன்பின் பணியாளர் சபையினருக்கான பணித்தளம்.
விரிவான செய்திகள். கடவுள் நமக்களித்த கொடைகளை நமக்காகவே வைத்திருக்காமல் பிறருக்காக, குறிப்பாக உதவி மிக தேவைப்படுவோரின் நன்மைக்காக அவற்றை தாராளமாக பயன்படுத்த வேண்டும் என கடவுள் நமக்கு அறிவுறுத்துகிறார் என திருத்தந்தை 14ஆம் லியோ அவர்கள் தனது செய்தியொன்றில் தெரிவித்துள்ளார். ஆகஸ்ட் மாதம் 10ஆம் தேதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை VATICAN புனித பேதுரு பெருங்கோவில் வளாகத்தில் கூடியிருந்த திருப்பயணிகளுக்கு வழங்கிய ஞாயிறு மூவேளை சப உரையின் போதே மேற்கண்டவாறு தெரிவித்த திருத்தந்தை அவர்கள், பகிர்வு என்பது நம்மிடமுள்ள பொருள்களை பகிர்ந்து கொள்வது மட்டுமல்ல, எமது திறமைகள், நேரம், அன்பு, உடனிருப்பு மற்றும் உள்ளுணர்வை வெளிப்படுத்துவதெனவும் எடுத்துரைத்துள்ளார். எம் மீட்பிற்காக சிலுவையில் தன்னையே கையளிப்பதற்காக ஜெருசலேம் நோக்கி செல்லும் வழியில் உங்கள் உடைமைகளை விற்று தர்மம் செய்யுங்கள் எனும் வார்த்தைகளை இயேசு உச்சரித்தது தற்செயலானது அல்ல என தெரிவித்த திருத்தந்தை அவர்கள், இரக்கத்தின் செயல்கள் நமது இருப்பின் புதையலை வைத்துக் கொள்வதற்கான மிகச்சிறந்த, பாதுகாப்பான, லாபகரமான வங்கி எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். ஏழை கைம்பெண் 2 செப்பு காசுகளுடன் செல்வராக திகழும் நற்செய்தி நிகழ்வை எடுத்துரைத்த திருத்தந்தை அவர்கள், ஒருவர் கொடுப்பதிலிருந்து வேறுபட்ட ஒன்றை பெறுகின்றார், அது தங்கமோ வெள்ளியோ அல்ல, மாறாக நிலைவாழ்வு என்னும் புனித அகுஸ்தீனாரின் வார்த்தைகளையும் கோடிட்டு காட்டியுள்ளார். கடவுளின் கொடை வீணாக போகக்கூடாது எனவும் அவற்றை உணர்ந்து வெளிப்படுத்துவதற்கு சுதந்திரம் மற்றும் உறவுகள் தேவை என்பதையும் சுட்டிக்காட்டிய திருத்தந்தை அவர்கள், அன்பு மட்டுமே நம் இருப்பின் ஒவ்வொரு அம்சத்தையும் மாற்றியமைத்து நம்மை மேலும் மேலும் கடவுளைப் போல ஆக்குவதால் குடும்பம், பங்கு, பள்ளி, பணியாற்றும் இடமென எங்கிருந்தாலும் அன்பு செய்வதற்கான வாய்ப்பை தவறவிடாதிருப்போம் எனவும் வலியுறுத்தியுள்ளார்.
வறுமை பல்வேறு வகையான கலாச்சார இழப்பு மற்றும் கலாச்சார உரிமைகள் மறுப்பிலிருந்து உருவாகின்றதெனவும் தனிநபர்களின் கல்வி மற்றும் மேம்பாடு ஆகியவை அனைத்து சமூக நடவடிக்கைகளின் முதன்மை கவலையாக இருக்க வேண்டும் எனவும் பேராயர் கபிரியேலே காச்சா அவர்கள் வலியுறுத்தியுள்ளார். அண்மையில் துர்க்மெனிஸ்தானின் அவாசா பகுதியில் நடைபெற்ற நிலத்தால் சூழப்பட்ட வளரும் நாடுகள் குறித்த மூன்றாவது பன்னாட்டு மாநாட்டில் பங்கேற்று உரையாற்றுகையில் மேற்கண்டவாறு வலியுறுத்தியுள்ள ஐநாவிற்கான திருப்பீட பிரதிநிதி பேராயர் கபிரியேலே காச்சா அவர்கள், நியாயமற்ற கட்டமைப்புகள் அவற்றின் கொள்கை தேர்வுகளின் விளைவால் உருவாகும் வறுமை தவிர்க்க முடியாததல்ல என சுட்டிக்காட்டி அதை கடக்க முடியும் என தெரிவித்து அதனை கடக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளார். மேலும் வறுமையை ஒழிப்பதற்கு பெரும் தடையாக நியாயமற்ற வர்த்தகம் உள்ளதென தெரிவித்த பேராயர், பன்னாட்டு வர்த்தகம் சரியாக இருந்தால் வளர்ச்சியை ஊக்குவித்து புதிய வேலைவாய்ப்புகளை உருவாக்கி பயனுள்ள வளங்களை வழங்க முடியும் எனவும் எடுத்துரைத்துள்ளார்.
யாழ்ப்பாணம், MANNAR, திருகோணமலை மற்றும் மட்டக்களப்பு மறைமாவட்டங்களின் ஆயர்களும் குருமுதல்வர்களும் அடங்கிய வடக்கு கிழக்கு ஆயர் மன்ற கூட்டம் ஆகஸ்ட் மாதம் 11ஆம் தேதி கடந்த திங்கட்கிழமை வவுனியா ரம்பைக்குளம் திருக்குடும்ப கன்னியர் மட மண்டபத்தில் நடைபெற்றது. திருகோணமலை மறை மாவட்ட ஆயர் பேரருட்தந்தை நோயல் இம்மானுவேல் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் வருகின்ற செப்டம்பர் மாதம் இலங்கைக்கு வருகை தரவுள்ள VATICAN திருவழிபாட்டு ஆணையகத்தின் தலைவர் கர்தினால் ரோச் அவர்களுடனான வடக்கு கிழக்கு மறைமாவட்ட குருக்கள் துறவிகளின் சந்திப்பு தொடர்பாகவும் MANNAR தீவில் இடம்பெற்று வரும் கனியமண் அகழ்வு மற்றும் காற்றாலை மின் உற்பத்தி நடவடிக்கைகள் பற்றியும் வடக்கு கிழக்கு மறை மாவட்டங்களின் பொது விடயங்கள் தொடர்பாகவும் கலந்துரையாடப்பட்டன. இக்கூட்டத்தில் MANNAR மறை மாவட்ட ஆயர் பேரருட்தந்தை அந்தோணி பிள்ளை ஞானப்பிரகாசம், மட்டக்களப்பு மறைமாவட்ட அப்போஸ்தலிக்க பரிபாலகர் பேரருட்தந்தை அண்டன் ரஞ்சித் மற்றும் யாழ்ப்பாணம், திருகோணமலை, MANNAR மறைமாவட்ட குருமுதல்வர்களும் பங்கு பெற்றிருந்தனர். கர்தினால் ரோச் அவர்கள் வருகின்ற செப்டம்பர் மாதம் 2ஆம் தேதி வடக்கு கிழக்கு மறை மாவட்டங்களின் குருக்கள் துறவிகளை மடத்திருத்தலத்தில் சந்தித்து கூட்டொருங்கியக்க திருஅவையின் ஒன்றிப்பின் அச்சாரம் நற்கருணை என்னும் தலைப்பில் சிறப்புரையாற்றவுள்ளமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது.
MANNAR மாவட்டத்தில் இடம்பெற்று வரும் கனியமண் அகழ்வு மற்றும் காற்றாலை மின் உற்பத்தி நடவடிக்கைகளுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் முகமாக MANNAR பிரஜைகள் குழு, பொது அமைப்புகள், சிவில் அமைப்புகள் மற்றும் பொதுமக்கள் இணைந்து கவனஈர்ப்பு போராட்டங்களை முன்னெடுத்து வருகின்றனர். MANNAR பிரஜைகள் குழு தலைவர் அருட்தந்தை மார்க்கஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் ஆகஸ்ட் மாதம் 3ஆம் திகதி ஆரம்பமாகி நடைபெற்று வரும் இப்போராட்டத்தில் மத தலைவர்கள், அருட் சகோதரிகள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கனியமண் அகழ்வு மற்றும் காற்றாலை மின் உற்பத்தி நடவடிக்கைகளுக்கு எதிராக தமது எதிர்ப்புகளை வெளிப்படுத்தி வருகின்றனர். இப்போராட்டத்தின் 11வது நாளாகிய கடந்த 13ஆம் திகதி புதன்கிழமை நடைபெற்ற கவனஈர்ப்பு போராட்டத்தில் யாழ் மறைமாவட்ட குருக்களும் பங்கு பெற்றிருந்ததுடன் அன்றைய தினம் MANNAR நகர் பகுதியில் கவனஈர்ப்பு பேரணியும் இடம்பெற்றது. தொடர்ந்து நடைபெற்று வரும் இப்போராட்டத்தில் 16ஆம் திகதி இன்றைய தினம் வங்காலை தலைமன்னார் பகுதிகளைச் சேர்ந்த 500 வரையான மக்கள் பங்கு பெற்றிருந்தனர். அத்துடன் இப்போராட்டத்தின் ஒருங்கிணைப்பாளர்களுக்கும் இலங்கை ஜனாதிபதிக்கும் இடையிலான கலந்துரையாடல் கடந்த 13ஆம் திகதி கொழும்பில் நடைபெற்றுள்ளது. இக்கலந்துரையாடலில் MANNAR பிரஜைகள் குழு தலைவர் அருட்தந்தை மார்க்கஸ், அருட்தந்தை ஜெயபாலன் மற்றும் ஏனைய பிரதிநிதிகள் உட்பட வடக்கு கிழக்கு தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களும் கலந்து கொண்டனர்.
MANNAR மடுத்திருத்தல ஆவணி மாத திருவிழா பரிபாலகர் அருட்தந்தை பெப்பிசோசி அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி வெள்ளிக்கிழமை நேற்றைய தினம் நடைபெற்றது. 6ஆம் தேதி புதன்கிழமை கொடியேற்றத்துடன் ஆயத்த நாள் வழிபாடுகள் ஆரம்பமாகி 14ஆம் தேதி வியாழக்கிழமை நற்கருணை விழா இடம்பெற்றது. திருவிழா திருப்பலியை MANNAR மறை மாவட்ட ஆயர் பேரருட்தந்தை அந்தோணி பிள்ளை ஞானப்பிரகாசம் அவர்கள் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்ததுடன் திருப்பலி நிறைவில் அப்போஸ்தலிக்க ஆசீர்வாதத்தையும் லத்தீன் மொழியில் வழங்கி வைத்தார். திருவிழா திருப்பலி நிறைவில் அன்னையின் திருச்சுரூப பவனியும் ஆசீர்வாதமும் இடம்பெற்றதுடன் ஆசீரை ரத்தினபுரி மறைமாவட்ட ஆயர் பேரருட்தந்தை ஆண்டன் வாய்மன் குருஸ் அவர்கள் வழங்கி வைத்தார். திருவிழா திருப்பலியில் அனுராதபுரம் மறைமாவட்ட ஆயர் பேரருட்தந்தை ரோபர்ட் அந்திராடி, காலி மறைமாவட்ட ஆயர் பேரருட்தந்தை ரேமன் விக்ரமசிங்க, ஓய்வு நிலை ஆயர் பேரருட்தந்தை இம்மானுவேல் பெர்னாண்டோ, அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள் மற்றும் இலங்கையின் பல பாகங்களிலிருந்தும் வருகை தந்த 6 லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் பங்கு பற்றி அன்னையின் ஆசீரை பெற்றனர்.
இந்தியாவிலிருந்து வருகை தந்து யாழ் மறைமாவட்டத்தில் மாற்றுத்திறனாளிகள் மற்றும் மனவளர்ச்சி குறைந்த பிள்ளைகளுக்கான பணிகளை ஆரம்பிக்கவுள்ள அன்பின் பணியாளர்கள் சபை அருட்தந்தையர்களின் பணித்தளத்திற்கான அடிக்கல் நாட்டும் நிகழ்வு ஆகஸ்ட் மாதம் 15ஆம் திகதி வெள்ளிக்கிழமை நேற்றைய தினம் நடைபெற்றது. கிளிநொச்சி விவேகானந்த நகரில் அமையவுள்ள இப்பணித்தளத்திற்கான அடிக்கல்லை யாழ் மறைமாவட்ட குரு முதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம் அவர்கள் நாட்டி வைத்தார். அன்பின் பணியாளர்கள் சபை துணைத் தலைவர் அருட்தந்தை சூசைரத்னம் அவர்கள் யாழ் மறைமாவட்டத்தில் தங்கள் பணிகளை தொடங்குவதற்கான ஒப்புதலை இந்நிகழ்வில் வழங்கி வைத்தார். கிளிநொச்சி மறைக்கோட்டத்தில் பணியாற்றும் அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள் மற்றும் பங்கு மக்கள் இந்நிகழ்வில் பங்கு பெற்றிருந்தனர்.
பதுளை மறைமாவட்ட திருவழிபாட்டு ஆணைக்குழுவின் ஏற்பாட்டில் முன்னெடுக்கப்பட்ட மறைமாவட்ட திருவழிபாட்டு மாநாடு ஆகஸ்ட் மாதம் 9ஆம் தேதி சனிக்கிழமை பேராலய மண்டபத்தில் நடைபெற்றது. திருவழிபாட்டு ஆணைக்குழு இயக்குநர் அருட்தந்தை டிலாந்த பீரிஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் மறைமாவட்ட ஆயர் பேரருட்தந்தை யூட் நிசாந்த சில்வா அவர்களின் வழிகாட்டலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் ரத்தினபுரி மறைமாவட்ட நிதி முகாமையாளர் அருட்தந்தை ஆண்டன் சிறியான் அவர்கள் வளவாளராக கலந்து கருத்துரை மற்றும் கலந்துரையாடலூடாக மாநாட்டை நெறிப்படுத்தியிருந்தார். இந்நிகழ்வில் அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், பங்குகளின் திருவழிபாட்டு இணைப்பாளர்கள், பங்கு பிரதிநிதிகள் என 150 வரையானவர்கள் பங்கு பற்றியிருந்தனர்.
அண்மையில் பணிப்பொறுப்பை ஏற்றுக்கொண்ட இலங்கை கிளரேசியன் சபை புனித ஜோசப் வாஸ் மாநில புதிய நிர்வாக குழு அங்கத்தவர்கள் யாழ் மறைமாவட்ட குரு முதல்வர் அருட்தந்தை ஜெபரத்னம் அவர்களை உத்தியோகபூர்வமாக சந்தித்து கலந்துரையாடியுள்ளனர். இச்சந்திப்பு ஆகஸ்ட் மாதம் 10ஆம் திகதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை யாழ் மறைமாவட்ட ஆயர் இல்லத்தில் நடைபெற்றது. இச்சந்திப்பில் தலைமை பொறுப்பாளர் அருட்தந்தை ஜோசப் ஜெயசீலன், ஆலோசகர்கள் அருட்தந்தை வின்சென்ட் டி போல் குரூஸ், அருட்தந்தை தேவராஜன் பீரிஸ் மற்றும் அருட்தந்தை தனுஷ்க சில்வா ஆகியோர் கலந்து கொண்டனர்.
இந்தியாவில் இருந்து வருகை தந்து யாழ் மறை மாவட்டத்தில் பணியாற்றவுள்ள அன்பின் பணியாளர் சபை அருட்தந்தையர்கள் யாழ்மறை மாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம் அவர்களை உத்தியோகபூர்வமாக சந்தித்து கலந்துரையாடியுள்ளனர். யாழ்மறை மாவட்ட ஆயர் இல்லத்தில் ஆகஸ்ட் மாதம் 14ஆம் தேதி கடந்த வியாழக்கிழமை நடைபெற்ற இச்சந்திப்பில் சபை துணைத் தலைவர் அருட்தந்தை சூசேரத்தினம், மாகாண முதல்வர் அருட்தந்தை ஞானராஜ், மாகாண துணைத் தலைவர் அருட்தந்தை அமல்ராஜ் மற்றும் அருட்தந்தையர்கள் ஜான் போல், பிளோமின் ராஜா ஆகியோர் கலந்து கொண்டனர்.
இவ்வாரத்தில் கொண்டாடப்படும் விழாக்களும் நினைவு கூறப்படும் புனிதர்களும்.
ஆவணி மாதம் 19ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மறைபணியாளர் புனித ஜோன் ஜூட்ஸ் நினைவு நாள். ஆவணி மாதம் 20ஆம் தேதி புதன்கிழமை ஆதீன தலைவர் மறைவல்லுனர் புனித பெர்னார்ட் நினைவு நாள். ஆவணி மாதம் 21ஆம் தேதி வியாழக்கிழமை திருத்தந்தை புனித 10ஆம் பயஸ் நினைவு நாள். ஆவணி மாதம் 22ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அரசியான புனித கன்னி மரியா நினைவு நாள். ஆவணி மாதம் 23ஆம் தேதி சனிக்கிழமை கன்னியான லீமா நகர் புனித ரோசா நினைவு நாள்.
இவ்வாரத்தில் இப்புனிதர்களை நினைவு கூர்ந்து இவர்கள் எமக்கு விட்டுச் சென்ற வாழ்வின் படிப்பினைகளை பின்பற்றி எமது நம்பிக்கை வாழ்வில் உறுதி கொள்வோம்.
செய்திகள் தொடர்கின்றன.
இளவாலை திருக்குடும்ப கன்னியர் மட மகா வித்தியாலய மாணவர்களின் ஆங்கில தின நிகழ்வு ஆகஸ்ட் மாதம் 7ஆம் திகதி வியாழக்கிழமை வித்தியாலய பிரதான மண்டபத்தில் நடைபெற்றது. வித்தியாலய அதிபர் அருட்சகோதரி அமிர்தா ஆண்டன் தேவதாசன் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் கலை நிகழ்வுகளும் வித்தியாலய மாணவிகளின் ஆக்கங்களை தாங்கிய ஃபேமிலியன் ஒலிவ் நூலின் முதலாவது இதழ் வெளியீடும் ஆங்கில மன்றத்தின் இலச்சனை அங்குரார்ப்பண நிகழ்வும் இடம்பெற்றன. கலை நிகழ்வுகளின் மாணவர்களின் ஆங்கில மொழி புலமையையும் கலை ஆர்வத்தையும் வெளிப்படுத்தும் பேச்சுக்கள், பாடல்கள், மேலைத்தேய இசைவாத்திய நிகழ்ச்சிகளுடன் வில்லியம் ஷேக்ஸ்பியர் அவர்களின் ஒத்தெல்லோ நாடகமும் மேடையேற்றப்பட்டதுடன் ஆங்கில தின போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கான சான்றிதழ்களும் வழங்கி வைக்கப்பட்டன. இந்நிகழ்வில் வடமாகாண கல்வி திணைக்கள ஆங்கில பாட பிரதி கல்வி பணிப்பாளர் செல்வி ரதனி பாலசுந்தரம் அவர்கள் பிரதம விருந்தினராகவும், வலிகாம வலய கல்வி ஆசிரிய ஆலோசகர் திரு சிவசுப்பிரமணியம் ஸ்ரீதர் அவர்கள் சிறப்பு விருந்தினராகவும், வித்தியாலய இளவாலை பழைய மாணவ சங்க பொருளாளர் திருமதி மேரி கிளாரா பிரியதர்சினி விஜயரத்னம் அவர்கள் கௌரவ விருந்தினராகவும் கலந்து கொண்டதுடன் அமலமரி தியாகிகள் சபை அருட்தந்தை சியான்ஸ்டன் ஜெனிஸ் அவர்கள் கலந்து ஆசி செய்தியும் வழங்கியிருந்தார்.
கொக்கிளாய் பங்கின் பங்கு தந்தையாக அமலமறை தியாகிகள் சபை அருட்தந்தை ஜேக்கப் ஜோகராஜ் அவர்கள் யாழ் மறைமாவட்ட ஆயர் பேரருட்தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்களால் நியமனம் பெற்று தனது பணி பொறுப்பை ஏற்றுக்கொண்டார். பணி பொறுப்பேற்கும் நிகழ்வு கொக்கிளாய் புனித சிந்தாத்திரை அன்னை ஆலயத்தில் ஆகஸ்ட் மாதம் 10ஆம் தேதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற திருப்பலியில் யாழ்மறை மாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம் அவர்களின் முன்னிலையில் இடம்பெற்றது.
வடமாகாண பாடசாலைகளுக்கு இடையிலான குத்துச்சண்டை போட்டி ஆகஸ்ட் மாதம் 11ஆம் திகதி திங்கட்கிழமை முல்லைத்தீவு வித்யானந்த கல்லூரியில் நடைபெற்றது.
இப்போட்டியில் பங்கு பற்றிய யாழ் புனித பத்திரிசியார் கல்லூரி மாணவர்களான செல்வன் சுலக்சன் 16 வயது பிரிவின் 44, 46 கிலோ எடை பிரிவில் முதலாம் இடத்தையும், செல்வன் விசாலகன் 20 வயது பிரிவின் 46, 49 கிலோ எடை பிரிவில் முதலாம் இடத்தையும் பெற்று தங்கப்பதக்கங்களையும், செல்வன் அனெக்ஸ் 20 வயது பிரிவின் 46, 49 கிலோ எடை பிரிவில் மூன்றாம் இடத்தையும், செல்வன் ரொசினோ 20 வயது பிரிவின் 56, 60 கிலோ எடை பிரிவில் மூன்றாம் இடத்தையும் பெற்று வெண்கலப் பதக்கங்களை பெற்றுக்கொண்டனர்.
இளவாலை புனித ஜாகப்பர் ஆலய மறைக்கல்வி மாணவர்களுக்கான கருத்தமர்வும் ஒன்று கூடலும் ஆகஸ்ட் மாதம் 9ஆம் தேதி கடந்த சனிக்கிழமை நடைபெற்றது. பங்குத்தந்தை அருட்தந்தை சில்வசர்தாஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் யாழ்ப்பாணம் கொழும்புத்துறை புனித பிரான்சிஸ் சவேரியார் உயர்குருத்துவ கல்லூரி 4ஆம் வருட இறையியல் மாணவர்கள் கலந்து கருத்துரைகள், விளையாட்டுகள், குழு செயல்பாடுகள், பாடத்திட்ட ஆயத்தம் தொடர்பான விளக்க உரைகள் ஊடாக மாணவர்களை நெறிப்படுத்தினர். இந்நிகழ்வில் 75 வரையான மறைக்கல்வி மாணவர்கள் பங்கு பற்றியிருந்தனர். அத்துடன் இளவாலை புனித யாகப்பர் ஆலய மறைக்கல்வி மாணவர்களை இணைத்து முன்னெடுக்கப்பட்ட கள அனுபவ சுற்றுலா 13ஆம் தேதி கடந்த புதன்கிழமை நடைபெற்றது. இப்பயணத்தில் மாணவர்கள் பருத்தித்துறை பிரதேசத்தை தரிசித்து மணற்காடு, தும்பளை கெபி, பருத்தித்துறை கடற்கரை ஆகிய இடங்களை பார்வையிட்டனர்.
நெடுந்தீவு பங்கு குழந்தை இயேசு இளையோர் ஒன்றியத்தின் ஏற்பாட்டில் முன்னெடுக்கப்பட்ட இரத்த தான முகாம் ஆகஸ்ட் மாதம் 9ஆம் திகதி கடந்த சனிக்கிழமை புனித பற்றிமா அன்னை ஆலயத்தில் நடைபெற்றது. உதிரம் கொடுத்து உயிர் காப்போம் எனும் துணைப்பொருளில் பங்கு தந்தை அருட்தந்தை பத்திநாதன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இவ்விரத்த தான முகாமில் 45 வரையான குருதி கொடையாளர்கள் கலந்து இரத்த தானம் வழங்கியிருந்தார்கள்.
இளவாலை புனித யாகப்பர் ஆலய திருவிழாவை முன்னிட்டு ஆலய இளையோர் ஒன்றியத்தினரால் முன்னெடுக்கப்பட்ட சிறப்பு நிகழ்வு ஆகஸ்ட் மாதம் 3ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. பங்குத்தந்தை அருட்தந்தை சில்வர்தாஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் பங்கு மக்களுக்கான விளையாட்டு நிகழ்வுகளும் தொடர்ந்து கலைமாலை பொழுது நிகழ்வும் இடம்பெற்றன. இக்கலை மாலை பொழுதில் பாடல்கள், நடனம், மேலேத்திய நடனம் போன்ற கலை நிகழ்வுகள் இடம்பெற்றதுடன் இந்நிகழ்வின் நிறைவில் பங்கு மக்களுக்கான அன்பிய விருந்தும் பரிமாறப்பட்டது.
பதுளை மறைமாவட்ட புனித எய்மட் சிறிய குறுமட புதிய கட்டடத்திற்கான அடிக்கல் நாட்டும் நிகழ்வு ஆகஸ்ட் மாதம் 11ஆம் திகதி கடந்த திங்கட்கிழமை நடைபெற்றது. குறுமட அதிபர் அருட்தந்தை மொடஸ்டஸ் பெர்னாண்டோ அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் மறைமாவட்ட ஆயர் பேரருட்தந்தை யூட் நிசாந்த சில்வா அவர்கள் கலந்து புதிய கட்டடத்திற்கான அடிக்கல்லை நாட்டி வைத்தார். மேலும் பதுளை மறைமாவட்ட வெள்ளவாய புனித மரியாள் ஆலயத்தின் ஏற்பாட்டில் முன்னெடுக்கப்பட்ட மறைமாவட்ட பங்குகளுக்கு இடையிலான துடுப்பந்தாட்ட போட்டி ஆகஸ்ட் மாதம் 8ஆம் திகதி வெள்ளிக்கிழமை நடைபெற்றது. பங்கு தந்தை அருட்தந்தை ஜோர்ஜ் கிறிஸ்டோ அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் மறைமாவட்டத்தின் பங்குகளின் 20 அணிகள் பங்கு பற்றியதுடன் பசர பங்கு வெற்றி கிண்ணத்தையும் கைப்பற்றியது. இந்நிகழ்வில் மறைமாவட்ட ஆயர் பேரருட்தந்தை யூட் நிசாந்த் சில்வா அவர்கள் கலந்து சிறப்பித்ததுடன் அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், பங்கு மக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
ஜேர்மன் தமிழ் CATHOLIC ஆன்மீக பணியகத்தின் ஏற்பாட்டில் முன்னெடுக்கப்பட்ட கேவலார் அன்னை திருத்தல 38வது திருப்பயண வருடாந்த திருவிழா பணியக இயக்குனர் அருட்தந்தை நிரூபன் நிஷானந்த் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் கடந்த 8ஆம் 9ஆம் திகதிகளில் நடைபெற்றது. 8ஆம் திகதி வெள்ளிக்கிழமை மாலை செபமாலை பவனியுடன் வழிபாடுகள் ஆரம்பமாகி நற்கருணை ஆராதனையும், 9ஆம் திகதி சனிக்கிழமை திருவிழா திருப்பலியும் நற்கருணை ஆராதனையும் இடம்பெற்றன. திருவிழா திருப்பலியை யாழ்மறை மாவட்ட ஆயர் பேரருட்தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்கள் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தார். இவ்வழிபாடுகளில் ஜேர்மன் நாட்டின் பல பகுதிகளில் இருந்தும் புலம்பெயர் தேசங்களிலிருந்தும் 10,000க்கும் அதிகமான மக்கள் பங்கு பற்றி அன்னையின் ஆசீரை பெற்றுச் சென்றனர்.
யாழ் புனித மரியன்னை பேராலய வருடாந்த திருவிழா பங்கு தந்தை அருட்தந்தை எரோ செல்வநாயகம் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் ஆகஸ்ட் மாதம் 15ஆம் திகதி நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை நடைபெற்றது. 6ஆம் திகதி புதன்கிழமை கொடியேற்றத்துடன் ஆயத்த நாள் வழிபாடுகள் ஆரம்பமாகி 12ஆம் திகதி செவ்வாய்க்கிழமை சுபமாலை பேரணியும் 14ஆம் திகதி வியாழக்கிழமை நற்கருணை விழாவும் இடம்பெற்றன. திருவிழா திருப்பலியை யாழ் மறைமாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம் அவர்களும் நற்கருணை விழா திருப்பலியை அமலமரி தியாகிகள் சபை யாழ் மாகாண முதல்வர் அருட்தந்தை ஜெயந்தன் பச்சேக் அவர்களும் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தனர். திருவிழா அன்று மாலை அன்னையின் திருச்சுரப பவனியும் ஆசிர்வாதமும் இடம்பெற்றன.
கட்டைக்காடு புனித கப்பலேந்தி மாதா ஆலய வருடாந்த திருவிழா பங்கு தந்தை அருட்தந்தை அமல்ராஜ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை நடைபெற்றது. 1ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னையின் கொடியேற்றப்பட்டு 6ஆம் தேதி புதன்கிழமை ஆயத்த நாள் வழிபாடுகள் ஆரம்பமாகி நடைபெற்று வந்த நிலையில் 14ஆம் தேதி வியாழக்கிழமை நற்கருணை விழா இடம்பெற்றது. திருவிழா திருப்பலியை அமலமரி தியாகிகள் சபை யாழ் மாகாண முதல்வர் அருட்தந்தை போல் ஜெயந்தன் பட்சேக் அவர்களும் நற்கருணை விழா திருப்பலியை அமலமரி தியாகிகள் சபை அருட்தந்தை ரமேஷ் அவர்களும் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தனர்.
ஊர்காவற்துறை புனித பரலோக அன்னை ஆலய வருடாந்த திருவிழா பங்கு தந்தை அருட்தந்தை சார்ல்ஸ் JUSTIN அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் ஆகஸ்ட் மாதம் 15ஆம் திகதி நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை நடைபெற்றது. 6ஆம் திகதி புதன்கிழமை கொடியேற்றத்துடன் ஆயத்த நாள் வழிபாடுகள் ஆரம்பமாகி 14ஆம் திகதி வியாழக்கிழமை நற்கருணை விழா இடம்பெற்றது. நற்கருணை விழா திருப்பலியை கரம்பொன் பங்கு தந்தை அருட்தந்தை தயாகரன் அவர்கள் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்ததுடன் திருப்பலி நிறைவில் திருவிழாவை முன்னிட்டு புனித ஜோசப் இளையோர் ஒன்றியத்தினரால் நடத்தப்பட்ட போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கி வைக்கப்பட்டன. தொடர்ந்து 15ஆம் திகதி திருவிழா இடம்பெற்றதுடன் திருவிழா திருப்பலியை யாழ் புனித மடத்தினார் சிறிய குருமட அதிபர் அருட்தந்தை செல்வரத்னம் அவர்கள் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தார். திருவிழா அன்று மாலை அன்னையின் திருச்சிறுப பவனியும் ஆசிர்வாதமும் இடம்பெற்றன.
புங்குடுதீவு பங்கிற்குட்பட்ட மடத்துவெளி பகுதியில் அமைந்துள்ள மருதமடு அன்னை வரவேற்பு திருச்சிறுப திருவிழா 15ஆம் தேதி வெள்ளிக்கிழமை நேற்றைய தினம் நடைபெற்றது. திருவிழா திருப்பலியை பங்கு தந்தை அருட்தந்தை லியான்ஸ் அவர்கள் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தார்.
கரவெட்டி புனித தேவமாத ஆலய வருடாந்த திருவிழா பங்கு தந்தை அருட்தந்தை விஜிந்தஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் ஆகஸ்ட் மாதம் 15ஆம் திகதி நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை நடைபெற்றது. 6ஆம் திகதி புதன்கிழமை கொடியேற்றத்துடன் ஆயத்த நாள் வழிபாடுகள் ஆரம்பமாகி 14ஆம் திகதி வியாழக்கிழமை நற்கருணை விழா இடம்பெற்றது. திருநாள் திருப்பலியை கொழும்புத்துறை புனித பிரான்சிஸ் சவேரியார் உயர்குருத்துவ கல்லூரி அதிபர் அருட்தந்தை தயாபரன் அவர்களும் நற்கருணை விழா திருப்பலியை பருத்தித்துறை மறைக்கோட்ட முதல்வர் அருட்தந்தை கிருபாகரன் அவர்களும் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தனர். திருவிழா திருப்பலியில் பங்கு மக்கள், பிரமத மக்கள் என பலரும் பக்தியுடன் பங்கு பெற்றிருந்தனர்.
மட்டக்களப்பு மறைமாவட்டம் சொரிக்கல் முனை திருச்சிலுவை திருத்தல பங்கிற்குட்பட்ட லூர்து அன்னைபுரத்தில் அமைந்துள்ள லூர்து அன்னை சிற்றாலய திருவிழா ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை நடைபெற்றது. திருவிழா திருப்பலியை பங்கு தந்தை அருட்தந்தை சுலக்சன் அவர்கள் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். கடவுளின் கொடையை பிறருக்காக பயன்படுத்துவோம். திருத்தந்தை 14ஆம் லியோ.
வறுமை தவிர்க்க முடியாதது அல்ல, பேராயர் கபிரியலே காச்சா.
கர்தினால் ரோச் அவர்கள் வடக்கு கிழக்கு மறைமாவட்ட குருக்கள் துறவிகளை மடுத்திருத்தலத்தில் சந்திக்க ஏற்பாடு.
கனியமண் அகழ்வு மற்றும் காற்றாலை மின் உற்பத்தி நடவடிக்கைகளுக்கு எதிராக மன்னாரில் 14 நாட்களாக தொடர் போராட்டம்.
MANNAR மடுத்திருத்தல ஆவணி மாத திருவிழாவில் 6 லட்சத்துக்கும் அதிகமான பக்தர்கள்.
கிளிநொச்சி விவேகானந்த நகரில் அன்பின் பணியாளர் சபையினருக்கான பணித்தளம்.
இத்துடன் யாழ் மறை அலை தொலைக்காட்சியின் CATHOLIC செய்திகள் நிறைவடைந்தன. செய்திகளுடன் இணைந்திருந்தவர்கள் JULIET ஜோசப்,
அபிசா கணேசலிங்கம்.